டேய் வந்துருச்சுரா மாங்கண்டு. அல்ஃபோன்சா, பங்கனப்பள்ளி, சப்பட்டை, கிரேப்பு. சாதாரண மாங்கண்டுக்கு நான் இவ்வளோ எக்ஸைட் ஆக காரணம் இருக்குது.
இருக்கு.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட மறந்துடாதீங்க. தோட்டக்கலைத்துறை, நீங்கள் மக்களுக்கு இலவசமாக கண்டு கொடுக்கணும்னு நினச்சிங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்ல விஷயம். அப்படி கொடுக்குற கண்டை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வளர்க்கணும்னு நினச்சிங்க பார்த்தீங்களா, அது இன்னும் ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் கண்டு வாங்க வர்றவங்களுக்கு இங்கே தான் அந்த இடம் இருக்குன்னு ஒரு போர்டு வைக்கக்கூடாதா? அந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு நாப்பட்ட பாடு இருக்கே. அப்படி கொடுக்குற கண்டாவது உருப்படியாக கொடுக்குறீங்களா? அரை அடியிலையும் ஒரு அடியிலையும் கொண்டு வந்து வச்சு கொஞ்ச நாளே காணாமல் போயிடுது. அவ்வளோ மாங்கண்டு, அவ்வளோ நெல்லிக்காய் கண்டு, அவ்வளோ எலுமிச்சங்கண்டு, அவ்வளோ கொய்யா கண்டு என் கண்ணு மாடியே செத்து போகிறத பார்க்குற அந்த வேதனை இருக்கே.
அந்த வேதனை.
மறுபடியும் அப்படி ஆயிடக்கூடாதுன்னு தான் நானே என் கை காசை போட்டு வாங்கிட்டு வந்து இவ்வளோ மாங்கண்டையும் வச்சு முடித்தேன். நான் எப்படா வச்சு முடிப்பேன்னு காத்திருந்த மாதிரி பேஞ்சிச்சு பாரு ஒரு மழை. இனி ஒரு மாதத்துக்கு அந்த கண்டுக்கு தண்ணியே போட தேவையில்ல. சரி, செடியெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. ஆனால் ஒரு மாங்கண்டு வளர்கிறதுக்கு பல வருஷம் ஆகுமே, அது வர வருமானத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தானே யோசிக்கிறீங்க.
ஐடியா ரெடி. என்ன ஐடியா கேட்டீங்கன்னா,
வெள்ளை பூசணிக்காய். இந்த வெள்ளை பூசணிக்காய் விதையை எடுத்து இந்த மாங்கண்டை சுற்றி இப்படி நட்டு வச்சாலே போதும். ஒரே சமயத்தில் மாங்கண்டுக்கும் தண்ணி போட்ட மாதிரி ஆச்சு, பூசணிக்காய் வளர்த்த மாதிரியும் ஆச்சு.
ஒரே கல்ல ரெண்டு மாங்கா.
ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
பாவக்காய் சும்மா தானே இருக்குது, அதையும் இப்படி வேலி ஓரத்தில் நட்டு வைப்போம். முளைச்சதுக்கப்புறம் எவனும் பிடுங்கிட்டு போகாமல் இருந்தால் சரி.